ஆ ஹலோ.
அப்பா ஆ அப்பா காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. காவல் கண்ணு கருத்துமா இருக்கணுமா? வள்ளியம்மா கூட காவல் முடியும். எங்க பார்த்தாடி என்ன இம்புட்டு பொம்பு போ, எங்க உனைய பூரா? ஆமா, நீங்களும் ஏன் உட்காந்துருக்கீங்க? படுத்துருங்க. ரொம்ப நேரம் உட்காந்துருந்தா இடுப்பு கடுக்கும், படுத்துருங்க. காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்கணும், காவல் கண்ணு கருத்துமா இருக்கணும். வள்ளியம்மா கூட காவல் முடியும் தர வரையும் துணையோடு இருக்கணும்னு அப்பா சொன்னார். அப்பா சொன்னபடி காவலுக்கு போகணும். காவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி மனசில் இருக்க ஆசையெல்லாம் சொல்லணும்.
சொல்லுமா.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
இந்த வர்ற வர்ற நேரம் வர்ற நேரம் ஒருத்தலை காத்திருக்கு, எங்களை விட்டுட்டு யாரு?
உங்களை விட்டுட்டு தான் காதலிக்க முடியும். உங்களை வச்சுக்கிட்டேவா காதலிக்க முடியும்?
எவன் எவன் அதை எங்கிட்ட சொல்ல நமக்கு போடி விளங்காதுன்னு.
ஏன் கோச்சுக்கிறீங்க? விடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு இந்த படத்தில் டிக்கெட்டு கொடுக்காமல போக போகிறேன், விடுங்க. அதனால காதலிக்கிறவரை நினச்சி மனசில் இருக்க ஆசையை சொல்லுவோம்.
கடைசியில் ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்கு வந்துடாத.
துதுவலையல அரைச்சு ஏன் தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டா மணி விளக்க தூண்டில் விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமே வந்தா எந்திரிச்சு நிக்கணும். இந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்திடணும். நான் காட்டாகி ஊட்டாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளைய அரைச்சு கொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட மாமங்கிட்ட பேச போறேன் நாள் கணக்கா.
மாமங்கிட்ட பேச போறேன் நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகதான் கண்ணே உனக்காகதான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான். முத்துனக்கு இருக்கு முத்தமும் தெளிய முறையிடலாமோ? சுத்துன கண்ணுல சிக்குன என்ன சிறையிடலாமோ? எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது? பொட்டு வச்சு பூ முடிக்கு நாள் இருக்கு.
தூதுவளைய அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் நாள் கணக்கா.
மாமே நாள் கணக்கெல்லாம் பேச முடியும்.
ஊர் தூங்கு வேளையிலும் நான் தூங்க போவதில்லை, உன்னாலதான் கண்ணே உன்னாலதான். யார் பேச்ச கேட்டாலும் என் காது கேட்பதெல்லாம் உன் பேருதான், நித்தம் உன் பேருதான். அடி இத்தனை நினைப்பு என் மேலிருந்து எட்டி போகலாமோ? பட்டி தெரு ரெண்டு கத்திக்கு முன்னே ஒட்டி கொள்ளலாமோ? முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்? நான் சத்தமிட்டா உன் நிலைமை என்ன? தூதுவளை
தூதுவளைய அரைச்சு கொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா,
மாமங்கிட்ட ஆதுண்டாமணி விளக்க தூண்டில் விட்டு எறிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
வார கணக்கா, நாள் கணக்கா.
ஒரே முறை நாள் கணக்கா எப்படித்தான் பேசுறது?
மாத்தி மாத்தி ஏன்ட்ட ஒரு மணி நேரம்
எப்படியோ கடைசி நினைச்ச வாக்குல இருக்கிற உனக்கு தான் யோகம், சந்தோஷமா இருப்பியாட்டு இருக்குது.
என்ன யோகம்?
சரி, தினமும் ஒருத்திட்ட போற, போயிட்டு போயிட்டு வர்ற. அதனால எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பானவ அழகானவ. அந்த அழகி வரட்டும், எல்லாரும் ஒன்னா காவலுக்கு போவோம்.
இந்த வண்டி இம்சை தாங்க முடியல, எங்கெங்கேயோ உள்ள நுழையுது. இந்த மிளகா வத்தலுங்கிறது பூரா வண்டி இங்கே வந்துருச்சு. தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே,
ஹாய். தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே மாமனிவே பக்கத்திலே மயிலுனா வெக்கத்திலே மாமனிவே பக்கத்திலே மயிலுனா வெக்கத்திலே மழை வேஞ்ச காலம் சலலினச்ச கோலம் எம்மம்மா எம்மம்மா எம்மா எம்மா எம்மா.
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே,
அத்த ஜாமு நேரத்தில் யாரும் இல்ல கூடத்தில் அத்த ஜாமு
நேரத்திலே யாரும் இல்லா
யாரும் இல்ல கூடத்திலே துணைக்கு இருக்கே கெட்டவாயேண்டி துணிஞ்சு வந்து ஒண்ணு தாயேண்டி வீணா வீணா வரவீணா ஏனா ஏனா எட்டி போக வீணா வெக்கம் வந்து தடுக்க மிச்சம் என்ன வைக்க.
வேண்டி வேணும் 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 ஏ தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே.
தன்னந்தனி காட்டுக்குள்ளே நந்தவனும் நனைஞ்சு போச்சு, இந்த மானம் இறங்கி போச்சு.
ஆஹா
நந்தவனும் நனைஞ்சு போச்சு, இந்த மண்ணும் இறங்கி போச்சு. தூண்டில் போட்டு என்ன இழுக்காதீ, மாட்டிக்கொள்ள நானும் மீன் இல்லை. தொட்டு புட்டா என்ன தப்பு சொல்லு, தொட்டு தொட்டு நீயும் தள்ளி நில்லு.
ஆஹா
மைனா ஓ மைனா போனா அவ போனா.
தன்னந்தனி காட்டுக்குள்ளே நாம ரெண்டு ஆக்கையிலே.
காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே மாமனிவே பக்கத்திலே மயிலுனா வெக்கத்திலே மாமனிவே பக்கத்திலே மயிலுனா வெக்கத்திலே.
ஏய் மாமே இவ பக்கத்திலே மயிலு இவ.
மழை வீஞ்ச கோலும் சில நினைச்ச கோலோ எம்மம்மா எம்மா எம்மா எம்மா.
ஏ அம்மா ஏ அம்மா
பெரிய ஆடுகாலி முண்டையா இருக்கும் போல.
போடா துணியை குடிக்கி எதிர்த்து பேசணும், எடுத்து எடுத்துருவேன் பார்த்துக்க.
இந்த பாவாடையை ஏற்றுக்கிட்டு லூசும்டே.
ஏன்
இங்கே ஒரு காளி அந்த முன்ன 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 ஒரு ஆள் உட்காந்துருக்காரு, இது மூடு.
ஆள் நல்லா கிராமத்து பொண்ணு மாதிரி அழகா பாவாடை தாவணி போட்டு வந்திருக்க. ஆ
இன்னும் அங்கே நகலில் நீ அங்கனே இருக்க?
அப்புறம் அவர் பதினெட்டு திரியை காமிச்சாருன்னு வச்சுக்க.
உக்காந்துரு நல்லபடியா.
அப்புறம் இந்த கிளம்பிட்டேன்.
ஏய் நாங்க ஏய் ஐயோ கழட்டு முண்டை
டே டே கூலிச்சாமியை பார்த்தியா?
கூலிச்சாமி நக்க தெரியா?
சாக போகிற வயசுலேயும் எனக்கு அது வேணும் வேணுங்கிறான்டா.
ஆமா,
டேய் தொப்புல மூடி, தொப்புல நாளைக்கு கிணறு அந்த தண்டி இருக்கு மூடி.
உனக்கேண்டா பொசு பொசுன்னு இருக்கு? ஜூம் பண்ணி பார்க்குற அவங்களுக்கே ஒன்றும் தெரியல. பாத்தியா மாமா?
ஆள் நல்லா கிராமத்து பொண்ணு மாதிரி அழகா பாவாடை தாவணி கட்டியிருக்க. லூஸ் முண்டை உள் பாவாடை கட்டாம இப்படி வந்திருக்கியே, வரலாமா அப்படி?
ம் மதனு உள்பாவோட நான் கெட்ட மாட்டேன்.
ஏன் ஏமா
வர்ற நாசம் பத்து போறவங்க அவசரத்தில் கிழிச்சிடுறாங்கடா.
கிழிச்சிடுறாங்களா?
ஒரே ஒரு விஷயம் தெரியுமா?
என்னாச்சு?
பருவம் அடைஞ்சது இன்னைக்கு தான் நான் காட்டுக்குள்ளேயே போறேன்.
காட்டுக்குள்ளே டெய்லி கருவைக்குள்ளே தெரியும் முண்டை நடிப்பு. அப்படியே
நீ வந்தே மாதிரி பேசுற, எதிர்த்து பேசுன எடுத்துக்கிட்டு வத்துன்னு எரிஞ்சிடுறேன் பார்த்துக்க.
எங்க ஏறி நான் கேட்ச் பிடிச்சிருவேன் அப்படியே.
நீ கேச்ச பிடிச்சி பவுலிங் போடுவேன், தெரியாதா? நாங்கள் அப்படிப்பட்ட பெண் கிடையாது. உலகத்திலேயே பத்தினின்னா நான் தான்.
எங்க அந்த வாழை மட்டை ஏறி பார்ப்போம்.
உண்ட நீ நினைக்கிற அந்த பத்தினி கிடையாதுடா.
சரி பரவாயில்ல, நீ குனி.
நான் பத்தை கூட திணி. ஏய் விளக்க மாதிரி பிஞ்சு போயிடும். நாங்கள் அன்னைக்கு கன்னி பெண்களாக சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போகிறோம்.
சரி உன்னைய பார்த்தா காவலுக்கு போற மாதிரி தெரியல, என்கிட்ட ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போற உங்களை மாதிரில இருக்கு.
ஏன் நல்லா இல்லை? நல்லா இல்லையா? நல்லா தானே அவன் பொறாம அவனுக்கு இதெல்லாம் கிடைக்குமான்னு ஒரு எச்சி புத்தி எடுத்து போய் தெரியுறியா?
ஓ
ஆறு சொல்றது இப்படி அழகா.
இவன் வேறு விலங்கா தும்மியா குடிக்க.
இரு, நான் போய் இருடி இரு.
எவ்வளவு அழகா இருக்கான்னு
தொப்புல பிடிக்காதயா, பிஞ்சு
ஏய்
எது மானகட்டவள இவ்வளவு அழகா இருக்கு மாதிரி சாக்கெட்ல எப்படி எங்கடி வச்சிருக்க?
போயிறேன்.
ஏண்டி இளஞ்சனையா இருக்க வகுறு அடப்பா தெரியுது.
ஏன் உனக்கு என்ன வலிக்குது?
அடே ம் அப்படியே உங்கள் தொழிலுக்கு நறுக்கு இருக்குங்க.
உன்னை கேட்கவா?
வேலை பண்ண ஏ விட்டவா உன்னை வாடிக்கை வச்சுக்கிறவ அப்படின்னு.
விட்டா நக்கிருவேன். வேஸ்ட்டு.
ஏன்
உன் வேட்டிக்குள்ள கிடக்கிறதா முண்டை இங்கே கிடக்குது.
தூ மானகட்ட முண்டா போடி.
நான் கேட்குறேன், பொம்பளை வந்தாலும் கிட்ட போற, பொம்பளை மாதிரி வந்தாலும் கிட்ட போற.
சொல்லு. ஆமா அவ்வளோ அழகா இருக்க.
ஏய், ஒரு பேப்பர்ல பொம்பளைன்னு எழுதி நக்குவேன் எடுத்து.
ஏடி ஆறாயிரம் சம்பளம் இருக்கிற உள்பாடு இருக்காடி மானகட்ட.
ஏய், உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கரை கணக்கில் வயக்கடந்து வேடிக்கை பார்க்கவா?
இங்க இங்க வேறு
நீ இரு இரு, நீ தாளம் போட்டு ஃபேமஸ் ஆனியோ இல்லையோ, இப்படியே பொம்பளைகளை தடவி தடவியே ஃபேமஸ் ஆயிட்ட.
நான் கேட்கிறேன்,
ஆனா ஆனா உனக்கு அடக்கமா இருக்குது, ரொம்ப அடி வாங்கி தெரியுது.
ஒழுக்கமா ஒழுக்கமா போ. நீ தானே அடிச்சு விட்டு ஆள் அனுப்புற.
என்னடா ஆள் பார்த்து
விடுங்கடி மானகட்ட முடியா, நான் போயிடுறேன் விடுங்கடி.
இங்க வா, உன் ஆசை தானே போ.
போய் ஆத்தாடி என்னமோ வச்சிருக்கால அது டவுன் பஸ்ல ஏறாத, இதுக்கு ரெண்டு கிலோ லக்கேஜ் எடுத்துருவாங்க.
எதுக்கு? ஏய், அவன் சிம்முட்டு முடிய தூக்கிட்டு தராளுங்க. முகரைய பாரு.
அடாடாடாடாடா, பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் பேரழகு.
ஏய் போடி, இப்படித்தேன் அழகு.
ஏண்டி அப்படி ஏண்டி அழகா பொம்பளை பிள்ளை இருக்கேன்னு எவ்வளோ அழ எப்போவுமே இப்போ ஒரு பொண்ணை பார்த்து ஒரு பொண்ணு அழகா இருக்கேன்னு சொன்னதே கிடையாது.
ஆமா,
நான் அழகா இருக்கேன்னு சொல்றேன், அப்புறம் ஏண்டி இப்படி சலிச்சுக்கிட்டு சொல்றேன்?
ஒரே ஒரு மன வருத்தம் தாண்டி மணி, அழகு இருக்கிற இடத்துலதே ஆபத்து இருக்கும்னு சொல்லுவாங்க.
என்ன அப்படி என்ன அது ஆபூத்துனா கிடக்கு,
ஆ புத்திரி, இதை நினைச்சா தாண்டி எனக்கு ஒரே சங்க ஆட்டமா இருக்குது, சங்கட்டமா இருக்குது, சங்கட்டமா இருக்குது.
சங்கு ஆட்டமா இருக்கா, கிழட்டு சங்கா இருக்கும். இப்படி
அழகு இருந்து எது வண்ணத்துக்கு என்ன
யோசிச்சு பாரு. கடிச்சா கடி குழவி அதுல கடிச்சா என்ன ஆகும்?
ஆ
ஏற்கனவே கொத்துன மாதிரி தாண்டி கிடக்குது.
சரி
ஏண்டி எனக்கும் உனக்கும் பெருசா ஒரு வித்தியாசம் இல்லடி.
ஆ
அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல, அம்புட்டு உன்கிட்ட இருந்து உனக்கு பொழக்க தெரியல.
சரி, போதும் போதும் பொழந்த வரைக்கும். எங்க அம்மா சொல்லியிருக்கு, காட்டுக்கு போனோமா, காவலை பார்த்தோமா, வள்ளி கூட விளாண்டோமா, வந்தோமான்னு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
என்ன? ஆ
நீ இந்த பொல பொழந்து காட்டு இப்படிலாம் சொன்னேன்னு வச்சுக்க, எனக்கு வெக்கமா வந்துடும், பயமா வரும். அப்புறம் நான் பாவாடைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குவேன்.
வேணாம், எனக்கு பிடிக்காது.
ஏன்
எங்க அப்பாவும் சொல்லி விட்டாரு, காட்டுக்குள்ள போற யாருக்கிட்ட போனாலும் காசோட வந்துட்டு இருக்காரு.
பொய் சொல்லாது. என்னன்னு மானகட்ட முண்டை. பொம்பளைனா அச்சம் மடம் நாணம் பயிர் போட இருக்கணும்ல.
எங்க கழுத பைப்பு மட்டும்தான் கிடக்குது, அதுவும் தண்ணி வருவோம்னா எங்கடி உப்பு கோலா தண்ணி வாசி அடைச்சிருச்சு.
அந்த பைப்புலையும் தண்ணி வருதா இல்லையா? சரி,
ஏண்டி
பைப்பு இல்லைங்கிறதுனால தான் காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அட்டே அப்பா,
இந்த பிள்ளைக்கு
இல்லாட்டினாலும் ராமதாஸ் அப்படியே சொத்தை எழுதி வச்சிருவாரு. முண்டை பத்து பத்து ரூபாய்க்கு டீ டீ வாங்கி கொடுக்க மாட்டேன், பெரிய ஒரு ராஜ பரம்பரை.
ஏன் நீ வேணா ஏழு இன்ச்சு பைப்பு வச்சு போர் போட்டு விடுவேன்.
உனக்கு என்னைக்கு கடன் சொன்னேன்?
ஆ பெரிய நீ சேட்டு மையன் அப்படியே நக்கிற போற.
நீ என்னைக்கு வந்து இங்க பொழந்த? ஆமா, தூமையை குடுக்கி பேசாம இருக்கியா இல்லையா?
அது லிட்டர் என்ன விலை மேடம்?
இது வார்த்தாக்கு
என்னமோ இங்க பொழந்து கட்ட போற மாதிரியே வந்து ரெண்டு கொத்து கொத்திட்டு தூங்க போற. என்ன பண்ண போற?
சரி தெரியாம
இல்லைன்னா ரெண்டு அவுன்ஸை சாப்பிட்டு பொழந்துட்டு படுத்துருவேன். ஆமா,
ராமதாஸ் அவனு சாப்பிடலடி, மூடிய மோந்து பார்த்தாலே மூணு நாளைக்கு எந்திரிக்காது.
என்ன மச்சான் ரொம்ப மோசமாக பேசுற மச்சான். ஏ மச்சான் உங்களுக்கு தங்கச்சி வேணுமா?
இப்படி கண்ணுல காட்டினாலே போதும் மண்டை முன்னாடி தொங்கிருது.
ரொம்ப ஓட ஓட விரட்டுறாள், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மச்சான்.
யாரு ஓ மச்சான் வண்டி செட்டுக்கு போயிருச்சு.
என்னமோ அங்க அங்க வந்து கதவை சாத்தி ஐயோ என்னை விட்டுரு ராமதாஸ்ன்னு நான் கத்த போற மாதிரி முண்டை நீ தான் கத்துவ.
அப்படி அப்படி நினைக்காத மணி. இந்த விஷயத்துல ஒண்ணு நான் ஏத்துக்கிறேன்டி. ஏன் தெரியுமா? வந்த உடனே நான் தகத்துருவேன், நாளா கிழிச்சிருவேன். முத வந்தோடனே தூங்குற முண்டை அவனா தான் இருப்பான்.
அதுதான் ராமதாஸ்.
ஏய் புலந்துருவேன் ரெண்டு பேர்த்தையும் பேசாம.
ஆ, ஏற்கனவே அங்க பொழந்துதான் கிடக்குது, பேசாம கடை.
என்ன நீ என்ன ஜே என்ன ஜேசிபி வச்சிருக்க புலந்துற போற?
சரி, அப்பா அவங்ககிட்ட வந்தாரா?
ஏண்டி என்னடி இப்படி கேட்டுட்ட? ஏண்டி அப்பன் போய் என்கிட்ட வந்தாருன்றி, அப்பங்கிட்ட போற அளவுக்கு நானும் லொப்ப முண்டையாடி.
என்னடி தப்பா தவற அதுவும் கேட்டனா? எடுபட்ட முண்டை அதையா கேட்டேன்?
என்ன
அதை கேட்கல. அப்பா உங்ககிட்ட வந்து காவலுக்கு போக வேண்டிய விஷயத்தை
அது இது காட்டுக்குள்ள போகணும் மம்மி, நான் போனதே இல்லடி.
ஆ நீ பொய் சொல்லாத.
நெசம்மா
மாடு ரொம்ப நாளா காட்டுக்குள்ளேயே தெரிஞ்ச மாதிரி தெரியுதே.
இல்ல
மேய்ச்சலே அங்கதானாம்ல.
இல்லடி, கிடையா மத்த நேரம் வந்துட்டேன்.
ஆ, கெடா பூரா அங்கே தாவீருன்னு.
எங்க வளைய போட்டாலும் தம்பி வந்துடுறாங்க.
சரி, இதுக்கு முன்னாடி நீ காட்டுக்குள்ள போனாயா?
ஆ இல்லை, நீங்க போயிருக்கீங்களா?
நானும் இன்னைக்கு புதுசு.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் புதுசா போய் பார்ப்போம்.
நம்ம தினமும் போனாலும் புதுசா போறோம்னு சொன்னோம், அவங்க நம்பணும், அப்பதான் காசு வாங்க முடியும்.
ஆமாடி, நம்பி வாங்குற பாத்திர கடையில சட்டி புதுசுன்னு.
புருஷங்கிட்டையும் இதே மாதிரி தான் சொல்லணும்.
ஆமா,
இதுக்கு முன்னாடி நீ இதை செஞ்சிருக்கியான்னு கேட்பேன். நான் ஆத்தாடி அந்த பக்கமே போன அப்படின்னு சொல்லணும்.
எனக்கு அப்படின்னா என்னன்னு தெரியாது. ஆத்தாடி
இல்லாட்டி வச்சுக்க பொழந்துருவேன் அப்புறம் வீட்டுக்குள்ள வச்சு.
ஆத்தாடி, அவன் பொழக்கலன்னு நம்ம பொழப்பு பொழந்துட முடி. எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு.
சரி, என்ன சத்தியம்? எதுக்கு சத்தியம்னு சொல்றீ?
இல்லை, ஒரு சத்தியம் பண்ணு.
சரி சத்தியம்.
சில விஷயங்களை எல்லார்ட்டையும் சொல்லிட முடியாது, உயிர் நண்பர்கள்ட்ட மட்டும்தான் சொல்ல முடியும்.
ம், ஆமா ஆமா,
அதே போல தோழிகள் ஆயிரம் இருந்தாலும் சில பேர் உயிர் தோழின்னு இருப்பாங்க, அவங்க கிட்ட தான் அந்தரங்க விஷயத்த கூட சொல்ல முடியும்.
சரி, ஆமா.
நீ அந்த ரங்கம், நீ என் உயிர் தோழி தானே?
அந்த அந்த போனதெல்லாம் சொல்றியா? சரி, ஆமா.
ரொம்ப நாளாவே எனக்கு ஒரு சந்தேகம் புரிய மாட்டு தெரியுமா? நீ சொல்லுவியா?
என்ன சொல்லு?
மண்டை அரிச்சிச்சுன்னா மண்டையை சொரியலாம்,
ஏய் முழுங்கடி டேய்.
சரி, அதுக்கு கூலுச்சாமியை கூப்பிட்டுக்க, உட்காந்து சொரிஞ்சு விட்டுட்டே இருப்பேன்.
மேலும் சொறி வர வச்சிருக்கேன்.